J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். kodaikanal கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. காபி, அவக்கோடா, ஆரஞ்சு விவசாயம் நடந்து கொண்டு இருக்கிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய நிலம். மொத்தம் இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் உள்ளது. இந்த நிலத்தில் குடிநீர் வசதி உள்ளது. நல்ல வருமானம் வரக்கூடிய அற்புதமான விவசாய நிலம். ஒரு ஏக்கரின் விலை எட்டு லட்ச ரூபாய் மட்டுமே. அரை மணி நேரம் நடந்து செல்லக்கூடிய தொலைவில் உள்ளது. நன்றி, வணக்கம்.